Parthiban சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு விடைபெறலாம்னு இருக்கேன். Parthiban சார் அப்படின்னாலே எப்பயுமே புதுமை தான், புதுமை பித்தன் தான் அவர். அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு கிஃப்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், அவர் ஒரு இடத்துல அப்பியரன்ஸ் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே புதுமையாக இருக்கும். என்னுடைய குடும்ப அட்டையில் இன்னும் அவர் பேர் சேர்க்கலை. கூடிய விரைவில் என்னுடைய குடும்ப அட்டையில் அவருடைய பேரை நான் சேர்த்துருவேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி என்னுடைய எல்லா நிகழ்வுக்கும் வந்து முன்னாடி இருந்து எனக்கு வந்து சிறப்பு சேர்த்துட்டு போகக்கூடிய அற்புதமான இயக்குனர். மேடையில் வந்து அத்தனை சாதனை படைத்த குழந்தைகளை வச்சு சாதனை படைத்த சாதனை இயக்குனர். அவர் எப்பயுமே வார்த்தை வித்தகர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படைப்பில் நானும் ஒரு துளியில் இருந்திருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இரவின் நிழல் அப்படின்ற ஒரு படத்தில் அப்போ ஒத்த செருப்பு வந்து படம் வந்தப்போ இதே கமலா திரையரங்கத்தில் நானும் என்னுடைய தாயார் வந்து படம் பார்த்தோம். அப்போ அம்மா படம் பார்த்துட்டு, என்னப்பா ஒரே ஒரு பையன் எப்படி நடிச்சிருக்கானப்பா, சத்தம் மட்டும்தான் கேட்குது, வேற யாரையுமே காணாமப்பா, இது எப்படிப்பா சாத்தியம்? அம்மா இருங்கம்மா ஃபோன் போட்டு தரேன், சார்கிட்ட வாழ்த்து சொல்லிருங்கன்னு. அப்போ சார்கிட்ட வந்து பேசணுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி, எல்லா இடத்துலையும் ஒரு வித்தியாசமான, ஏன்னா எனக்கு கொடுத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய பர்த்டே கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இன்னமும் அப்படியே அந்த பர்ஸ் வச்சிருக்கேன் சார். மணி பர்சிலும் மனிதம் மனசிலும் இருக்கட்டும் அப்படின்னு உங்களுடைய எல்லா கிஃப்ட்டுமே பொக்கிஷமா. ஏன்னா சில பேர் கொடுத்த கிஃப்டை பார்த்துட்டு வச்சிருவோம், சில பேர் கொடுத்த கிஃப்டை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நீங்கள் வந்து Tamil Cinema வுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு, எப்பவுமே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கை தட்டலாம். இந்த மாதிரி பஞ்சஸ்லாம் அப்பப்போ திடீர்னு வரும். அதே மாதிரி இவருக்கு நான் ஏதாவது ஒரு வார்த்தையில வந்து இவரை வந்து அப்படியே அடிக்ட் ஆக்கணுமே அப்படின்ட்டு ஒத்த செருப்பு படம் பார்த்துட்டு இவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். சார், ஒத்த செருப்பு படம் பார்த்து உங்களுக்காக ஒரு கவிதை சொல்லட்டுமா அப்படின்னா, ஆ சொல்லுங்க ரோபோ அப்படின்னாரு. ஒத்த செருப்பை பார்த்து மொத்த செருப்பும் கொண்டாடியது அப்படின்னு. நல்ல பஞ்சுங்க அதெல்லாம்.
இல்லை, அதை நீங்கள் கவிதைன்னு சொன்னதுனால அவங்க குழம்பிட்டாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு
பஞ்சுன்னு சொல்லியிருந்தா ஒரு போட்டோ இருக்கும், கவிதைன்னு ஒன்று அவங்க குழம்பிட்டாங்க. சரி,
இல்லை சார், இதுல உங்களுடைய வசனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். அதை கண்டிப்பா முன்னாடி உட்கார்ந்துருந்தா நீங்க என்னைய பார்த்து சிரிச்சிருப்பீங்க, நான் உங்களை பார்த்து சிரிச்சிருப்பேன். அந்த பொண்ணு கேட்கும், சார் நான் உங்களை எப்படி சார் கூப்பிட? அதுக்கு சார் டைலாக், ஆ நீ எப்படி வேணாலும் கூப்பிடு, ஆனால் கூப்பிடுறதுக்கு முன்னாடி தூரத்தில் இருப்ப, கூப்பிட்டதுக்கு அப்புறம் பக்கத்துலேயே இருப்ப. That is Parthiban. நன்றி சார். இந்த திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், மனமான வாழ்த்துக்கள்.
thank you, thank you, thank you sir, thank you.
நன்றி sir.